ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி எங்கள் மாடி தோட்டத்தில் ஒரு சிறிய அறுவடை வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு நம்ம ஹார்வெஸ்ட் பண்ணதுக்கு முன்னாடி அக்ரி எக்ஸ்போவில் நாங்கள் வாங்கின செடியெல்லாம் பூ போட்டிருக்கு, அதை நான் ஃபஸ்ட்டு பார்க்கலாம். இது ரோஸ் செடி. இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு வெண்டைக்காய் பூ பூ காமிச்சிருச்சு. இங்கே ஒரு காய் கூட இருக்குது. மேரிகோல்டு அழகாக பூ போட்டிருக்கே, பார்க்க ரொம்ப சூப்பராக இருக்கு. 10 செடி வாங்கினோம், எல்லாம் பூ பூ காமிச்சிருச்சு. இது நாங்கள் ஆடி நம்பிக்கை வாங்கின ரோஜா பூ செடி, இதுவும் நல்லா பூ பூக்குது. இது கத்திரிக்காவை ஹார்வெஸ்ட் பண்ணிக்கலாம். அதுலேயே பார்த்தீங்கன்னா காஸ்மாஸ் நல்லா வளர்ந்துட்டு இருக்கு. இங்கே கத்திரிக்காய் இருக்குது, அதையும் ஹார்வெஸ்ட் பண்ணிக்கலாம். வழக்கம் போல் இங்கே இந்த செடியிலையும் ஒரு கத்திரிக்காய் இருக்குது, அதையும் ஹார்வெஸ்ட் பண்ணிக்கலாம். இதுவும் ஆடி நம்பிக்கு வாங்கின ரோஜா பூ செடிலாம், இது நல்லா பூ பூ காமிச்சிருச்சு. இந்த தக்காளி செடி எல்லாமே அக்ரி எக்ஸ்போல வாங்கினது, அதுவும் நல்லா பூ பூக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா டேபிள் ஆரஞ்சு பொரிக்கா முட்டு கீழே வந்துட்டுருக்கு, அதையும் பறிச்சுக்கலாம். இந்த ரெட் கலர் டிராகன் ஃப்ரூட் செடியிலேயே ஒரு பாவக்காய் கொடி வளர்ந்துட்டுருக்கு, சூப்பராக தழைஞ்சிருக்கு. இங்கே பார்த்தீங்கன்னா 2 டிராகன் ஃப்ரூட் பூ வந்து பூ பூக்க ஆரம்பிச்சு. கத்திரிக்காய் நாற்று எல்லாமே அக்ரி எக்ஸ்போல வாங்கினது, நல்லா பூ பூக்க ஆரம்பிச்சிருச்சு. இங்கேயும் கத்திரிக்காய் இருக்கு, இதையும் ஹார்வெஸ்ட் பண்ணிக்கலாம். இங்க ஒரு கத்திரிக்காய் இருக்கு, அதையும் ஹார்வெஸ்ட் பண்ணிக்கலாம். பார்த்தீங்கன்னா பீக்கங்காய் பூ பூக்க ரெடி ஆயிட்டு இருக்கு. இங்க மொத்தம் 3 பீக்கங்காய் பிஞ்சு விட்டுருக்கு. இந்த 2 பீக்கங்காய் ஹார்வெஸ்ட் பண்ணிக்கலாம். இந்த செடி அவரைன்னு நாங்கள் வாங்கி போட்டோம். இங்க பார்த்தீங்கன்னா கொடி மாதிரி போயிட்டே கிடக்குது. பார்த்தீங்கன்னா கொட்டை வரங்காய் செடி வந்து பூ பூக்க ஆரம்பிச்சிருச்சு. இங்கே கொஞ்சம் மிளகா இருக்காட ஹார்வெஸ்ட் பண்ணிக்கலாம்.
இங்கே பார்த்தீங்கன்னா இங்கே பச்சை மிளகா இருக்குது. மயில் வந்து கொட்டினா ரெண்டு பச்சை மிளகா கீழே வந்துருச்சு. நம்ம இந்த பச்சை மிளகாவை ஹார்வெஸ்ட் பண்ணிக்கலாம். அடுத்தது நம்ம பறிக்க போகிறது டிராகன் ஃப்ரூட். ஒரே ஒரு பழம் தான் இருக்கு. இந்த பழத்தை ஃபுல்லாக எறும்பு வந்து இந்த மாதிரி ஆக்கி விட்டுருச்சு. ஹார்வெஸ்ட் பண்ணியிருக்கோம்னா டிராகன் ஃப்ரூட், கத்திரிக்காய், மிளகாய், பீக்கங்காய், டேபிள் ஆரஞ்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.